Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் மூன்றாம் இடைப்பருவத் தேர்வு ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் இதுக்கான Model Question Paper, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த வேறு டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர், இது மாடல் கொஸ்டின் பேப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம அறிவியல் ரிலேட்டடாக ஒரு கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருக்கோம். இது செகண்ட் கொஸ்டின் பேப்பர். நீங்கள் எந்த அளவுக்கு கொஸ்டின் பேப்பர் ரிவிஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வரக்கூடிய எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, இது வந்து தேர்ட் மிட் டேர்ம் டெஸ்ட்னா இதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஆனுவல் எக்ஸாமினேஷன் வரப்போகுது இல்லைங்களா? ஸோ முழு ஆண்டு தேர்வுக்கும் நம்ம கொஸ்டின் பேப்பர் ரிவிஷன் அந்தளவுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் படிக்கிறதுக்கு. எந்த கொஸ்டின்லாம் ரிப்பீட்டடாக வந்திருக்கு, எது அதிகமாக கேட்குறாங்க, எந்த லெசன்ஸ்லேருந்து அதிகமாக கேட்குறாங்க, உங்களுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, டூ மார்க் கொஸ்டின்ஸில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா, நியூமெரிக்கல் ப்ராப்ளம் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, ஃபிசிக்ஸ்லேருந்து கேட்குறாங்க, அதாவது இயற்பியல்லேருந்து வருது. நெக்ஸ்ட்டு வேதியியல்லேருந்து ஒரு ஃபைவ் மார்க்கில் வரும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கொஸ்டின் பேப்பர், நிறைய கொஸ்டின் பேப்பர் ரிவிஷன் பண்ணும்போது இந்த ஐடியா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் மார்க்ஸ் இதில் செவன் ஒன் மார்க்ஸ் கேட்டிருக்காங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, சரி டென் ஒன் மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக வந்து அந்த கொஷினை படிக்கும் போது ஃபுல்லாக படிங்க. சில கீவேர்ட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணி குடி கொடுத்து நம்மளை ட்விஸ்ட் பண்ணுவாங்க. கரெக்டான ஆன்சர் நம்ம வந்து ப்ரிஃபர் பண்ணி எழுதணும், சரிங்களா? நம்ம வந்து அந்த கொஸ்டினை நல்லா படிச்சுட்டு இதுக்கு இதுதான் ஆன்சர், ஒரு ஜஸ்ட் ஃபியூ செகண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. பார்த்த உடனே ஆன்சர் பண்ண வேண்டாம். அந்த கொஸ்டினை நல்லா படிச்சுட்டு ஒரு செகண்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கான ஆன்சர் இது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஃபியூ செகண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. நான் நிறைய டைமெல்லாம் இல்லை, கொஞ்சம் சில அதாவது அந்த கொஷினை படித்தோமா ஃபஸ்ட்டு அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு ஆ இது இதை கேட்டிருக்காங்க, இதுக்கு இதுதான் ஆன்சர், அவ்வளோதான், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு டைம் எடுத்துக்கோங்க. பத்து ஒன் மார்க் கொஸ்டின். ஸோ ஐம்பது மதிப்பெண் இல்லைங்களா, ஐம்பது மதிப்பெண்ணில் பத்து ஒன் மார்க், நமக்கு ஒன் மார்க்லேயே பத்து மார்க் வந்துடுது. ஸோ ஒன் மார்க்கில் மட்டும் நமக்கு மார்க் லூஸ் பண்ணக்கூடாது, அந்த அளவுக்கு நீங்கள் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பகுதி ஆ பார்த்தீங்கன்னா ரெண்டு மார்க் கொஸ்டின். மிக சுருக்கமான விடையளி, ஏதேனும் ஐந்து வினாக்களுக்கு மட்டும் விடையளி, சரியான ஒன் சரியான ஒன்றை தேர்ந்தெடு இருக்கு இல்லையா, லெவன்த் கொஸ்டின். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த பேஜில் டூ மார்க் கொஸ்டின்ஸ். காரணம், அதாவது இது வந்து ஒன் மார்க்ல வரும். அடுத்து கோடை காலங்களில் மக்கள் ஏன் வெள்ளை நிற ஆடை அணிவதை விரும்புகிறார்கள்? தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன்த் பாருங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஸோ ஒன் மார்க் நான் படின்னு சொன்னதில் பாருங்க, ஒன் மார்க் படிச்சீங்கன்னா டூ மார்க்லேயும் ஒன் மார்க் ரெண்டு ஒன் மார்க்கை கேட்குறாங்க.
ஸோ அதுக்கு டூ மார்க்ஸ் நமக்கு ஈஸியாக எடுத்துடலாம் இல்லைங்களா? ஸோ ஒன் மார்க்குன்னும் போது படிக்கிறதும் ரொம்ப ஈஸி. ஒன் வேர்ட் ஆன்சர் இதுக்கு இதுதான்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இதே நீங்கள் கொஸ்டின் ஆன்சர்ஸ்னால் நம்ம வந்து டூ லைன்ஸோ ஃபோர் லைன்ஸோ எயிட் லைன்ஸோ எத்தனை லைன்ஸ் இருக்கோ அதை நீங்கள் உட்காந்து புரிஞ்சு மனப்பாடம் பண்ணுறதை காட்டிலும் ஒன் மார்க்ஸ் ரொம்ப ஈஸி. ஸோ அதை தரோவாக அதில் எந்த மிஸ்டேக்ஸும் வராத அளவுக்கு படிக்க சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா டூ மார்க்லேயும் கேட்குறாங்க, ஃபைவ் மார்க்லேயும் கேட்குறாங்க, ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் மேட்ச் மாதிரி கொடுக்குறாங்க ஃபைவ் மார்க்லலாம். சரிங்களா? சில டைம் வந்து ரெண்டு ஃபில் இன் the blanks கொடுப்பாங்க, ரெண்டு காரணம் கூற்று இருக்கு இல்லையா, அது மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதனால் ஒன் மார்க்ஸை எதில் வேணால் கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நமக்கு இருக்குது. ஸோ அதுக்காக தான் நமக்கு அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுக்க சொல்கிறது. பாருங்கள், இதில் சிக்ஸ்டீன்த் பாருங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக. செவன்டீன்த் பார்த்தீங்கன்னா சரியான தவறா தவறெனில் திருத்துக. இதுவும் ஒரு ஒன் மார்க். ஸோ நீங்கள் ஒன் மார்க்கை படிச்சிருந்தீங்கன்னா இதில் ரெண்டு கொஸ்டின் நம்ம ஆன்சர் பண்ணிடுறோம் ஈஸியாக. அடுத்தது பகுதி இ, சுருக்கமாக விடையளி, ஏதேனும் நான்கு வினாக்களுக்கு விடையளி. ஃபோர் மார்க் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வரையறு, அதாவது டெஃபினிஷன் இருக்கு இல்லையா, வரையறு. அதுக்கு அடுத்தது என்றால் என்ன. அறிவியலை பொறுத்த வரைக்கும் நான் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் எதுக்குன்னா ஒன் மார்க். அடுத்தபடியா வரையறு, டெஃபினிஷன் எதெல்லாம் இருக்கு அதை படிச்சுக்கோங்க. என்றால் என்ன அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, அதை படிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது விதி, விதிகள் இருக்கும்ல அது. அடுத்தது வேறுபடுத்துக, டிஃப்ரென்ஷியேட்னு இருக்கும் இல்லையா, அதை படிச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வரும். இப்போ பாருங்க, இதில் பொறுத்துக கொடுத்துருக்காங்க. பொறுத்துக நம்ம ஒன் மார்க்கில் தானே படிப்போம். நமக்கு இதில் ஃபோர் மார்க்ஸில் கேட்டிருக்காங்க. அப்போ நாலு மதிப்பெண் ரொம்ப ஈஸியாக எடுத்துலாம். ஒன் மார்க்ஸ் நம்ம தரவா படிச்சிட்டோம்னா அதில் பார்த்தீங்கன்னா தவ சரியாக தவறாக கேட்டிருந்தாங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக கேட்டிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பொறுத்துக கேட்டிருக்காங்க. அதனால் அந்த ஒன் மார்க்கை அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்குறோம். அடுத்து பகுதி இ, விரிவாக விடையளி, ஏதேனும் இரண்டு வினாக்களுக்கு மட்டும் விடையளி. ஸோ மூணு கொஸ்டின் கொடுத்துட்டு இரண்டு வினாக்களுக்கு வந்து பதில் ஐ மீன் லாங் ஆன்சர் கேட்டிருக்காங்க. செவன் மார்க்ஸ் கொஸ்டின்ஸ். ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் மதிப்பெண் பார்த்தீங்கன்னா ஏழு மதிப்பெண் வினா. அன்றாட வாழ்வில் வெப்பசலனம் பற்றி விளக்குக, அதுவும் ஆபத்தான மூன்று ரெசின் குறியீடுகள் யாவை, அவற்றின் தன்மைகளை விவரி, மீன் வளர்ப்பு குளங்களின் வகைகள் யாவை. இந்த மூணு கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. சைட் ஹெட்டிங் போட்டு படிங்க. மேக்ஸிமம் பாயிண்ட்ஸ் மாதிரி எழுதினாலும் ஓகே, இல்லை சைட் ஹெட்டிங் போட்டு பேராகிராஃப் எழுதினாலும் ஓகே. வரைபடம் இருந்தால் அதுக்கு வரைபடம் கொடுங்க, சரிங்களா? அதுக்கு நீங்கள் வரையணுன்ற அவசியம் இல்லைனாலும் அது அது ரிலேட்டடாக உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அடிஷ்னலாக வரைங்க, பரவாயில்ல. அதாவது நீங்கள் அடிஷ்னலாக கொடுக்கறதுனால நமக்கு எதுவும் லாஸ் கிடையாது. வரைஞ்சிங்கன்னா ஒரு ஓகே, அது கொஞ்சம் ப்ரெசன்டேஷனும் நீட்டாக இருக்கும், பார்க்கறதுக்கு ஆன்சர் ஆன்சர் வந்து கொஞ்சம் தெளிவாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு பேப்பர் ப்ரெசன்டேஷன் தரீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களோட பேப்பரை நீட்டாக கொடுக்குறீங்க, சரிங்களா? ஸோ உங்களோட மார்க் ஸ்கோரிங்க்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ், எழுத்துப்பிழை இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஹேண்ட் ரைட்டிங் நீட்டாக இருக்கட்டும். சைட் ஹெட்டிங்ஸ் போட்டு எழுதுங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.